இன்றைக்கி என்ன வரைய போகிறோம்னா, இன்றைக்கி பட்டர்ஃப்ளை தான் வரைய போகிறோம். அதுவும் ரெண்டு பட்டர்ஃப்ளை வரைய போகிறோம். ஏன்னா இப்போ அதிகமாக பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் நீங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க, படத்தை பார்த்துருப்பீங்க. சரி, அதான் இப்போ வந்து ரெண்டாக வரையலாம் சொல்லிட்டு ரெண்டு வந்து வரைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா இப்போ பட்டர்ஃப்ளைனா ஃபஸ்ட்டு ரெக்கையை போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ பட்டர்ஃப்ளைனா அதில் ரெக்கை தான் இருக்குமா, அதனால ஃபஸ்ட்டு ரெக்கையை போட்டுக்கலாம். ரெண்டு ரெக்கை போட்டுக்கலாம். ரெண்டு ரெக்கையை போட்டுக்கிட்டு இப்போ சைடில் நம்ம வரைகிறோம். ரெக்கை இப்போ தான் வந்து அதில் கொஞ்சம் டிசைன் கொடுக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக டிசைன் கொடுத்துக்கலாம் ரெக்கையை போட்டு. ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். டிசைன் கொடுத்துட்டு அதோட சேர்த்தே நம்ம மூஞ்சியையும் போட்டுக்கலாம். ஏன்னா மூஞ்சி போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து உடம்பையும் போட்டாச்சு. அவ்வளோதான். அடுத்து இனிமேல் கலர் அடிக்க வேண்டியதுதான். நம்ம ஒன்று மறந்துட்டோம். என்னன்னாக்கா பக்கத்துலேயே இன்னொரு வந்து பட்டர்ஃப்ளை போடணும்னு சொன்னோம்ல, அது நம்ம மறந்துட்டோம். அதுவும் இனிமேல் தான் நம்ம வரையணும். ஃபஸ்ட்டு இந்த பட்டர்ஃப்ளையை நம்ம வரைஞ்சி முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இது. அடுத்து பக்கத்தில் இன்னொன்று போடணும். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து பக்கத்தில் இப்போ ஒரு சின்ன பட்டர்ஃப்ளையாக போட்டுக்கலாம். ரெண்டும் எப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் ஜோடியாக இருக்கிற மட்டும் போட்டுக்கலாம். அதுதான் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ அதுக்கும் ஃபஸ்ட்டு எப்படின்னா ரெக்கையில் தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக அந்த பாடி ஷேப்பு வரும். இல்லாட்டி அந்த இது வராது நமக்கு. ஃபஸ்ட்டு ரெக்கையை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரெக்கையை போட்டாச்சு. இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அடுத்து. சரி, அடுத்து இதுலேயும் டிசைனாக கொடுத்துட்டுட்டு அப்படியே வந்து உடம்ப போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு என்ன டிசைன் கொடுக்குறதுன்னு தெரியல. அவ்வளோதான், உடம்ப போட்டாச்சு. உடம்ப போட்டுட்டு கை காலில் போட்டுட்டு நம்ம அடுத்து இப்போ மூஞ்சி வரைய வேண்டியதுதான். மூஞ்ச இது பண்ணுறப்ப கேமரா கொஞ்சம் கீழே விழுந்துட்டு, அதனால் அதை கோச்சிக்காதீங்க. இப்போ எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டோம். அவ்வளோதான். இப்போ மூஞ்ச போட்டாச்சு. மூஞ்ச போட்டுட்டு இப்போ சிரிக்கிற மட்டும் கீழே அப்படியே வாயை போட்டுக்கலாம். எப்படின்னா ரெண்டும் பார்த்து இப்போ ஒருத்தர் ஒருத்தர் சிரிக்கிற மட்டும் இருக்கும். அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அதனால் அப்படி வந்து போட்டுக்கலாம். நம்ம போட்டாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இனிமேல் இந்த ரெக்கைக்கு வந்து நம்ம டிசைன் கொடுத்த வேண்டியதுதான். டிசைனையும் கொடுத்தாச்சு. டிசைனையும் கொடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுறது, அவ்வளோதான். இனிமேல் கலர் அடிக்க வேண்டியதுதான். இனிமேல் மாற்றி மாற்றி கலர் அடிச்சு விட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு வேலை. அவ்வளோதான். வட்டப்புள்ளி வந்துச்சு. பச்சை கலர் ஃபஸ்ட்டு அடித்து ஃபுல்லாக அடிச்சிடலாம் அதுக்கு. ஏன்னா ஒரு இதுக்கு பச்சை கலரு, இன்னொரு வட்டப்புள்ளிக்கு இன்னொரு கலர் அடித்தா தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பச்சை கலர் ஃபுல்லாக அடிச்சிடலாம். ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான். நம்ம இப்போ அடிச்சிட்டோம், பாதிக்கு பாதி அடிச்சிட்டோம், முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக அடித்தாச்சு. இங்கேயும் அடித்த வேண்டியதான் இனிமேல். அவ்வளோதான், அடித்தாச்சு. அவ்வளோதான், அடித்து முடிச்சாச்சு. எல்லாம் பட்டர்ஃப்ளையை ஃபுல்லாக அடித்தாச்சு. ஒன் சைடு அடித்து முடிச்சிட்டோம் ஃபுல்லாக. இன்னொரு வந்து இப்போ பட்டர்ஃப்ளை கலர் அடிக்கலாம். அது வந்து இப்போ டிசைனை கொடுத்தோம்னா அதுக்கு நம்ம ஆரஞ்சு கலர் அடித்தா தான் பார்க்கறதுக்கு எடுப்பாக இருக்கும். இன்னொரு இதுக்கு சேப்பு கலர் அடிச்சுக்கலாம் கலரு. அதை அடித்தா தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் சேப்பு கலர் அடிச்சுக்கலாம். சேப்பு கலரு இப்போ கேமரா திரும்பி கீழே விழுந்துச்சு. அது எடுத்து வைக்க மறந்துட்டேன். இப்போ தான் எடுத்து வச்சேன் திரும்பி கேமராவை. இப்போ பார்க்குறது பட்டர்ஃப்ளை வந்து நல்லா இருக்கா? ரெண்டும் அது சூப்பராக இருக்கா? சென்டரில் எல்லோ கலர் அடிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு எல்லோ கலர் அடிக்கலை, இதுக்கு எல்லோ கலர் அடிச்சிருவோம். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதான் அடித்து முடிச்சாச்சு. எப்படி இருக்குது?